குற்றம் சாட்டியுள்ளார். இந்த பேரிடர் காலத்தில் ஜனநாயக விரோத நடவடிக்கைகளில் ஈடுபடுவதை கைவிட்டு ஊடகத்தினர் சுதந்திரமாக செயல்பட அனுமதிக்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். திமுக தலைவர் மு.க. ஸ்டாலின் வெளியிட்டுள்ள அறிக்கையில், கொரோனா தொற்றினால் பாதிக்கப்பட்டு வரும் பொதுமக்கள் மற்றும் ஊடகத்தினரை பாதுகாக்க போதிய கவனம் செலுத்தாமல் ஊடகத்தினரை பழிவாங்கும் செயல்பாடுகளில் அதிமுக அமைச்சர்கள் தொடர்ந்து ஈடுபட்டு வருவது கண்டனத்திற்குரியது என தெரிவித்துள்ளார். கோவையில் தூய்மை பணியாளர்கள் அதிகாலை 5:30 மணி முதலே வேலை பார்த்து வரும் நிலையில் பகல் 11 மணி வரை அவர்களுக்கு முறையாக உணவு வழங்கப்படுவதில்லை என்பதில் தொடங்கி கொரோனா தடுப்பு நடவடிக்கைகள் சரிவர நடைபெறவில்லை என்பதையும் அம்மாவட்டத்தைச் சேர்ந்த உள்ளாட்சித்துறை அமைச்சர் வேலுமணி களத்திலேயே இல்லை என்பதையும் திமுக சட்டமன்ற உறுப்பினர் கார்த்திக் சுட்டிக்காட்டியதை சிம்பிளிசிட்டி என்ற இணைய இதழ் வெளியிட்டிருந்ததை திமுக தலைவர் மு.க. ஸ்டாலின் குறிப்பிட்டுள்ளார். இதன் தொடர்ச்சியாக பத்திரிகையாளர்கள் ஜெரால்ட், பாலாஜி இருவரையும் விசாரணை என்ற பெயரில் காவல்துறையினர் அழைத்து சென்று பல மணி நேரம் அடைத்து வைத்திருந்ததாக தெரிவித்துள்ள திமுக தலைவர் மு.க. ஸ்டாலின், பின்னர் இரவு நேரத்தில் சிம்பிளிசிட்டி பதிப்பாளரும் நிர்வாக இயக்குநருமான ஆண்ட்ரூ சாம் ராஜபாண்டியனை கைது செய்து சிறையில் அடைத்திருப்பதும் சட்டவிரோத செயல்பாடு, ஆணவ அதிகாரத்தின் வெளிப்பாடாகும் என கண்டனம் தெரிவித்துள்ளார். ஊடகத்தினர் மீது வன்மம் கொண்டு ஏற்கனவே அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி செயல்பட்ட நிலையில் தற்போது முதலமைச்சரின் நிழலாக வலம் வரும் அமைச்சர் வேலுமணியும் காவல்துறையை பயன்படுத்தி அதிகார அத்துமீறல் நடத்தி ஆட்டம் போடுவது வன்மையாக கண்டிக்கத்தக்கது என்றும் மு.க. ஸ்டாலின் தனது அறிக்கையில் தெரிவித்துள்ளார். பேரிடர் நேரத்தில் இத்தகைய ஜனநாயக விரோத நடவடிக்கைகளில் ஈடுபடுவதை கைவிட்டு சிம்பிளிசிட்டி பதிப்பாளரை விடுவித்து ஊடகத்தினர் இடையூறின்றி சுதந்திரமாக செயல்பட அனுமதித்திட வேண்டும் என்றும் அவர் கேட்டுக் கொண்டுள்ளார்.